என்ன அதுல ஒரு மூணு கோடு மாதிரி ஒரு பாதை மாதிரி போடுறான். மூணு பாதம்,
மூணு கோடா?
பாதம் மாதிரி கபடிக்கு பாதம் போடுறார் மாதிரி போடுறா சோம்பேறி. உனக்கு தான் இப்ப சொல்ல போறேன் வாழ்க்கையினுடைய தத்துவத்தை. இந்த மாதிரி பத்த ப- பசங்களுக்காக தான் சொல்லவே போறேன். போடு போடு, போட்ட போடு, ரொம்ப தள்ளி போடாத, இங்க போடு, இதுல போடு. மூணு கோடு போடு, மூணு கோடல எக்ஸ்ட்ரா கூட போடலாம். அதாவது வாழ்க்கையை பொறுத்தவரை எல்லாருடைய லைஃப் எல்லாருக்கும் ஒரே மாதிரி லைஃப் அமையறது இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு படிநிலைகள்னு வச்சுக்கோங்களேன். அதான் அந்த கோடு. இது ஒரு படிநிலை, இது ஒரு படிநிலை, அது ஒரு படிநிலை, அது ஒரு படிநிலை, அது ஒரு படிநிலை. இந்த படிநிலை எதை பொறுத்தது அப்படின்னா ஃபினான்சியல் ஸ்டேட்டஸை பொறுத்தது. என்ன காரணம் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஏன் ஃபினான்சியல்? இந்த கால இந்த உலகத்தை பொறுத்தவரை ஃபினான்சியல், அதாவது காசை வச்சு தான் நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வா அந்த வாழ்க்கை தரம் வந்து தீர்மானிக்கப்படுகிறது. சரிதானா? ஒருத்தன்ட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதை வச்சு தான் அவன் இந்த உலகத்துல எதை எதை அனுபவிக்க முடியும். ஏன்னா எப்பவும் சொல்ற மாதிரி தான் இந்த உலக வாழ்க்கைங்கிறது மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த இந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்கிறது. ஆனா அட் the same time என்ன ஒரு விஷயம்னா, ஒருத்தன்ட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதை பொறுத்து அந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்க முடியும்ன்றது. இதுல அவை சொன்ன மாதிரியே அரிது அரிது மானுடராய் பிரித்தல பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு. இதுல உடல்நிலை சரியில்லாம காசு இருந்து உடல்நிலை சரியில்லாம ஆகிற ஆட்களை நம்ம விட்டுறலாம், அதை இதுல கணக்கெடுக்க முடியாது. ஆனா பொதுவான கணக்கு என்ன, இந்த உலகத்துல காசு இருந்தாதான் நம்ம நினைச்சபடி நம்ம இந்த லைஃபை அனுபவிக்க முடியும். நினைச்சபடி ஒரு ஐபேக்கோல போய் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடணும்னாலும் இத்தினோண்டு ஐஸ்கிரீம் எவ்வளவு சொல்றான், ஐநூறு ரூபா சொல்றான். நல்ல டேஸ்டான ஐஸ்கிரீம். காசு வேணுமா வேண்டாமா? வேணும். பிஎம்டபிள்யூல இருந்து ஆடி கார்ல இருந்து வாங்கணும்னா என்ன வேணும்? காசு வேணும். ஸோ இந்த உலக லைஃப்ங்கிறது எப்படி இருக்குது? காசை பொறுத்து, பினான்சியல் ஸ்டேட்டஸை பொறுத்து பல படிநிலைகளா இருக்குது. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ இந்த வினீத் பையன் இருக்கான் தெரியுமா, இவன் இந்த மொத மொத ஸ்டேஜ்ல இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்டேஜ் வந்து பெரிய அளவுல பினான்சியல் இது இல்லை. நம்ம நினைச்சபடி நினைச்சதை வாங்க முடியாது, நினைச்சபடி நினைச்சதை செய்ய முடியாது. மனசுக்குள்ள எப்பவும் ஒரு வருத்தம். Okay done. அடுத்து இதுல இருந்து ஒரு லெவல் அப்பு. ஓகே, இது இன்னொரு பையன், இவன் நம்ம ஜேசிகன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் இந்த லெவல்ல இருக்கான்னு வச்சுக்கோங்க. அடுத்தது யாரு? நம்ம விஜய், அவன் இந்த லெவல்ல இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது யாரு? நம்ம யாரு சொல்ல பிரேம், அவர் இந்த லெவல்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லெவல்ல இருக்காங்க. இப்போ நம்ம இந்த லெவல்ல இருக்கவனுக்கு வந்துக்கோம்.
இந்த லெவல்ல இருக்கக்கூடிய வினிஸ் வந்து இந்த லெவல்லையே ஓடிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இதுல வந்து என்னெல்லாம் இருக்குன்னு சொன்னா, நினைச்சதை வாங்கி சாப்பிட முடியாது, சாப்பாடை நினைச்ச சாப்பாட்டே வாங்கி சாப்பிட முடியாது, இல்ல யார்கிட்டையும் போய் உதவின்னு கேட்க முடியாது, ஒரு பயிலும் உதவி பண்ண மாட்டான், நல்ல வேலை இல்லை, ஓகே, வாழ்க்கையில கஷ்டத்துலயும் கஷ்டம், மன உளைச்சல், ஒரு பொண்ணை லவ் பண்ணா கூட கெட்டி தர மாட்டான், ஓகேவா? அந்த மாதிரி இந்த லெவல்ல இருக்கா. ஸோ இந்த லெவல்ல இருக்கக்கூடிய வினிசு தன்னுடைய நிலையை உணர்ந்து என்ன செய்யணும், இந்த லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு போறதுக்கு ட்ரை பண்ணணும். அடுத்த லெவல் என்னன்னு வச்சுக்க, அவனால அவன் நினைச்ச உணவை வாங்கி சாப்பிட முடியும் ஃபர்ஸ்ட். அவனால மினிமமாச்சும் ஒரு கையில ஒரு கேரண்டியான ஒரு பணம் இருக்கும். அவனால பிஎம்டபிள்யூ கார் வாங்க முடியாட்டாலும் ஒரு பல்சர் பைக்காச்சும் வாங்க முடியணும். இதுதான் அந்த படிநிலை. சரி, ஓகே. இதுல இருக்கிறவன் என்ன பண்ணணும், இதுல இருந்து அடுத்த லெவலுக்கு போறதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த லெவல்ல என்ன ஆகும், அவனால ஒரு கார் வாங்க முடியும், இங்க தமிழ்நாட்டுக்குள்ள எங்க வேணாலும் சுத்தி பார்க்க முடியும். அந்த லெவலுக்கு இவனுடைய பினான்சியல் ஸ்டேட்டஸ். அடுத்த உள்ளவன் என்ன இருக்கான், இவன் வந்து காரு நல்ல பெரிய காரே வாங்க முடியும், இந்தியாவில எங்க வேணாலும் சுத்தி பார்க்க முடியும். அடுத்தது வந்துரு இவன்ட்ட வந்து பிஎம்டபிள்யூ கார் வாங்க முடியும், இந்தியா இல்ல உலக நாடுகளை சுத்தி பார்க்க முடியும். இங்க வந்துன்னா இவனுக்கு என்ன வேணாலும் செய்ய முடியும், இவனால என்ன வேணாலும் வாங்க முடியும். ஆனா எல்லாரும் ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கணும், இந்த எல்லா வெரைட்டிலையுமே கச்சக் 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 கஷ்டம், கவலை, சோகம் அப்படிங்கிற ஒருத்தன் என்ன போட்டோம்ல அப்படிங்கிறவன் இருப்பானான்னு கேட்டா எல்லாருக்கும் இருப்பான். அது பாவப்பட்டவனா இருந்தாலும் சரி, பணக்காரன் இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு மாதிரி கஷ்டம் நஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனா உண்மையை சொன்னா இவனுக்கு இருக்க கஷ்டத்தை இவன் சாதாரணமா விட்டுட்டு போனா கூட விட்டுட்டு போயிடுவான். ஆனா அந்த பெரிய பணக்காரன் கூட ரொம்ப கஷ்டப்பட்டாலும் படுவான். சிலது அந்த க பணக்காரன் வந்து அசால்ட்டா விட்டுட்டு போனா கூட போடுவான், இவன் கஷ்டப்படுவான். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடும். சரி, ஓகே, நம்ம இப்ப சொல்ல வந்தது அது கிடையாது. இப்போ இந்த வினிசு, அதாவது ரொம்ப லோ ஸ்டேட்டஸ்ல இருக்கிற இந்த வினிசு போதை, தன்னை பத்தி யோசிக்காதது, தன்னுடைய லெவலை அப் பண்ணதுக்கு முயற்சி பண்ணாதது, முயற்சி ஓகேவா, முயற்சி பண்ணாதது, அதுக்கப்புறம் வந்து அதுக்கான தன்னை தன்னை மெருகேத்தி அடுத்த லெவலுக்கு போவதுக்காக தன்னை உந்தாதது, நிச்சயமா. அப்புறம் வந்து தேவையில்லாத எண்ணங்கள்ல மனசை கொண்டு போகிறது, பொம்பளைகள் பின்னாடி சுத்துறது, அப்புறம் வேற என்ன பொழுதுபோக்கிலேயே நாட்டம் கொண்டுகிட்டு இருக்குது. இப்படி இருந்தான் அப்படின்னா இவன் கடைசி வரைக்கும் இந்த பாதையிலேயே தான் ஓடிக்கிட்டு இருக்கணும்.
ஏதோ உள்ளதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு. இவன் மட்டும் கொஞ்சம் தன்னுடைய திறமை என்ன, நம்மள்ட்ட என்ன இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு, நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அதிகமா யோசிச்சு, போதைங்கிற பாதைக்குள்ள போகவே போகாம நல்ல எண்ணங்களோட முயற்சி பண்ணுனா அப்படின்னா, இந்த வந்து பச்சை இந்த ஒரு விஷயத்த உள்ள போட்டான், முயற்சி, தன்னை பத்தின சிந்தனையை அதிகப்படுத்தினா, எப்படியா தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்தான். இதெல்லாம் ஒன்னா சேர்த்து அது கொண்டு வந்தாம்னா இங்க இருந்து இங்க அப் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கு, இங்க இருந்து இங்க அப் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல இங்க இருந்து ஒரே அடி அங்க வாய்ப்பு பண்ண வாய்ப்பு இருக்கு. ஓகே, எப்படி வேணாலும் வாய்ப்பு இருக்கு. அது அவன் எந்த அளவுக்கு தான் மேல நம்பிக்கை வைக்கிறான், எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறான், எந்த அளவுக்கு என்ன எஃபோர்ட் தான், எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறான், எந்த அளவுக்கு தன்னம்பிக்கையோட முயற்சி பண்றான், தன்னுடைய சோம்பேறித்தனத்தை விட்டு எந்த அளவுக்கு முயற்சி பண்றாங்கிறதுல இருக்கு. இதனாலதான் நம்ம அடிக்கடி சொல்றேன், வாழ்க்கைங்கிறது வாழ்றதுக்கு அது நம்ம எந்த பாதையில போறோம்ன்றது. அதே மாதிரிதான் இங்கேயும் இவன் ஒரு சாதாரண லெவல்ல இருக்கான். எல்லாருக்கும் எல்லா வசதிகளையும் ஆண்டவன் கொடுக்கறது இல்லைன்னு வச்சுக்கேன். அவனை விட இவனுக்கு பெட்டரா கொடுத்துருக்கான். அப்ப இவன் என்ன பண்ணணும், இதை விடையும் இதுல இருந்து இவன் ஈஸியா அங்க போற முடியும். இவனுக்கு வாய்ப்புகள் அதிகம் அவனை விடையும். அப்ப இவன் என்ன பண்ணணும், இன்னும் தன்னுடைய இலக்குகளை வந்து அதிகப்படுத்தணும், தன்னுடைய திறமையை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு இவனுக்கு வாய்ப்பும் இருக்குது, அதை அதிகப்படுத்தணும். தேவையில்லாத செலவுகளை அதிகம் பண்ணிட்டு தேவை உள்ள செலவுகளை அதிகப்படணும். வேற என்ன, முயற்சி தான் சேம். அவன் பண்ண வேண்டிய முயற்சிய அவனை விட இவன் கம்மியா போட்டாலே இவன் இந்த லெவல்ல இருந்து இந்த லெவலுக்கு வந்துடலாம். ஓகே, அதே மாதிரி இவனும் அதே மாதிரி எஃபோர்ட் போட்டா அங்க வந்துடலாம், இவனும் அதே மாதிரி எஃபோர்ட் போட்டா அங்க வந்துடலாம், இவனும் அதே மாதிரி எஃபோர்ட் போட்டா இங்க வந்துடலாம். ஆக மொத்தத்துல சொல்ல வர்றது, எல்லாரும் ஒரே பாதையில ஓடாம வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கான நிறைய படிநிலைகள் இருக்குல்ல, அந்த படிநிலைகள்ல அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு போக ட்ரை பண்ணுங்க. நம்மளால எடுத்த உடனே அந்த படிநிலைக்கு போக முடியாட்டாலும் கிட்டத்தட்ட அந்த நடுவுல உள்ள படிநிலைக்காவது வந்து வாழ்க்கையை ஓரளவுக்கு வாழ்ந்துட்டு போக முடியும். கிடைமட்டத்திலே கடந்துடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு அங்க வாங்க. அதான் முதையே சொல்லிட்டேன், எந்த லெவல்ல இருந்தாலும் கஷ்டங்கிறது ஒண்ணுதான். ஓகேவா? ஆனா இன்னொரு விஷயம் கடைசியா சொல்லி முடிப்போம். ஓகே, இன்னும் இன்னொன்னு வந்து சொல்லுவோம், இந்த இந்த கஷ்டத்தை விட்டுலாம். இன்னொன்னு, இந்த பசங்களுக்கும் சரி, இந்த பசங்களுக்கும் சரி, இந்த பசங்களுக்கும் இவங்க எல்லாருக்கும் இவனுங்க இவங்களை விட்டுருக்காங்க. இந்த இந்த ரெண்டாவது பார்ட்ல இருந்து விட்டுறலாமா? விட்டுறலாம். இந்த பசங்க தான் ரொம்ப மெயின். இவங்க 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 தான் ரொம்ப மெயின். இவங்க எல்லாம் இன்னும் நல்ல, இவங்க கூட பரவாயில்லன்னு வச்சுக்கோங்க, இவங்க இவங்க இந்த ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். இவங்கள வந்து நிறைய விஷயங்கள் வந்து தடை பண்ணும். எது முக்கியமா கூட உள்ளவன் சொந்தக்காரங்க பந்தக்காரங்கன்னு சில பேர் இருப்பாங்க. இல்ல அவனை நெகட்டிவ்லயே தள்ளுறது கொஞ்சம் உன்னால முடியாதுன்னு சொல்றதுக்கே கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இவன் தான் அந்த தடை. இந்த தடையை நாம என்ன பண்ணணும்? முட்டி தள்ளிட்டு வரணும். ஓடாம போடு போடு, பக்கத்துல வந்து மிதிச்சு கொன்னே போடும், ஓடுறான்னு முட்டி தள்ளணும். அவன் தடை பண்ணாங்கிறக்காக, அவன் உன்னைய டிமோட்டிவ் பண்ணாங்கிறக்காக நீ டிமோட்டிவ் ஆயிடக்கூடாது, டென்ஷன் ஆயிடக்கூடாது. நீ என்னால முடியாதுன்னு சொன்ன, நான் முடிச்சு காட்டுவேன் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வரணும். ஓகே, அப்படி நம்ம எல்லாரும் கொண்டு வந்தாலும் நம்ம எல்லாருக்கும் வழங்கப்படக்கூடிய சன்மம். இப்போ இவன் இந்த பாதையில ஓடுறான், இவன் இந்த பாதையில ஓடுறான், இவன் இந்த பாதையில ஓடுறான், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதையில ஓடுறோம். ஓகே, நம்ம எல்லாரும் வாழ்க்கையில என்ன சொல்றது, நிறைய தடைகள் இருக்கும். இது வந்து ஒரு கஷ்டமான பாதை. இந்த பாதையை பொறுத்தவரை எப்படி சொல்லலாம்னா, பினான்சியல் ஸ்டேட்டஸ் ரொம்ப கம்மியா இருக்கும்போது, வாழ்க்கையில நமக்கு ஹெல்பிங் பண்ண யாரும் இல்லாத போது, இந்த பாதை எப்படி இருக்குன்னா முள்ளு நிறைஞ்ச பாதையா இருக்கும். ரொம்ப கஷ்டமா ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த முள்ளு நிறைஞ்ச பாதையில அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நடந்து குத்தி காயப்பட்டு போயிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணா, தடைகளை தட்டி விட்ட, கஷ்டங்களா பெருசா எடுத்துக்கல, அப்படியே அங்க வந்தேன்னா இந்த பக்கமா முள்ளு இருக்கும், ஆனா அங்க உடைய முள்ளு கொஞ்சம் கம்மி. ஓகே, இங்க இருந்து இங்க வந்தேன்னா இங்க அதை உடைய முள்ளு ஒண்ணு ரெண்டு தான் இருக்கும், அப்படியே குதிச்சு குதிச்சு போயிடலாம். ஓகே, இங்க இருந்து இங்க வந்தேன்னா எங்கேயாவது ஒரே ஒரு முள்ளு தான் கிடக்கும், ஒரே தாண்டா தாண்டி போயிடலாம். அதே பார்த்து தாண்டி போனோம்னா தாண்டி போயிடலாம், இல்லைன்னா குதிச்சு விடணும். இங்க வந்தா முள்ளு பெருசா இருக்காது, வேற ஏதாவது சின்ன சின்ன கல்லு தான் கிடக்கும். இங்க பண்ணா ஒண்ணுமே கிடையாது, சாதாரண மண்ணு தான், நார்மலா நடந்து போயிட்டே இருக்கலாம். சரி, இப்போ இது நம்ம எல்லாரும் கல்லு முள்ளு நிறைஞ்ச பாதை, முள்ளா இருக்கிற பாதை, கொஞ்சம் முள்ளு கம்மியான பாதை, முள்ளு ரெண்டு மூணு இருக்க பாதை, இப்படி எல்லா பாதையிலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று ஓடிட்டு போனாலும், ஆனா ஒரு விஷயம் தெரியுமா, எல்லாருக்கும் ஒரே சன்மானம் தான்.
மாஸ்டர் அப்படி என்ன மாஸ்டர் சன்மானம்?
அது வா, ஆ இதை காட்டு. ஓகே, எல்லாரும் ஒரே பாதை, வித்தியாச வித்தியாசமான பாதையில வந்தாலும் எல்லாருக்கும் கடைசியா கிடைக்கிற சன்மானம் என்னது? இந்த குழிதான். குழிதான் எல்லாருக்கும் சன்மானம், குழிதான். ஆனா நான் சொல்ல வர்றது என்னது, எல்லாரும் இந்த குழியில தான் வந்து இருக்க போறோம். நம்ம எல்லாருக்கும் இதுதான் எண்டு. எண்டா எதை நோக்கி வந்துகிட்டு இருக்கோம்னா இதை நோக்கி தான் வந்துட்டு இருக்கோம். மிடுக்காக வந்தாலும் சரி, பிச்சைக்காரனாக வந்தாலும் சரி, ஃபாஸ்டாக வந்தாலும் சரி, ஸ்லோவாக வந்தாலும் சரி, எங்க வந்து விழ போறோம்? தொப கடிக்கிறன்னு குழிக்குள்ளதான் வந்து விழ போறோம். எவனும் தப்பவும் முடியாது. குழியை தாண்டிடலாம்னா வாய்ப்பே கிடையாது. ஓகேவா? எல்லாருக்கும் குழிதான் கடைசி சன்மானம். ஆனா வந்து சேரதுக்கு முன்னாடி இந்த கஷ்டமான பாதையில வர்றதுக்கு பதிலாக கொஞ்சம் ஈஸியான பாதை, அதை விட கொஞ்சம் ஈஸியான பாதை, அதை விட கொஞ்சம் நல்ல பாதையில வந்து சேர வேண்டும்ங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய வாழ்க்கை. பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.